வாங்க, இன்றைய வீடியோவில் இராமகிருஷ்ணா மிஷன் பற்றி தெரிந்து கொள்வோம். இராமகிருஷ்ணா மிஷன் ராமகிருஷ்ணருடைய முதன்மையான சாதனையே. பிரம்ம சமாஜம் போன்ற சீர்திருத்த அமைப்புகள் முன்வைத்த பகுத்தறிவு கருத்துக்களின்பால் அதிருப்தியுற்ற கல்வியறிவு பெற்ற இளைஞர்களை தன்பால் ஈர்த்ததுதான். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் அவர் இயற்கை எய்திய பின்னர் அவருடைய சீடர்கள் தங்களை ஒரு மதம் சார்ந்த சமூகமாக அமைத்து கொண்டு ராமகிருஷ்ணரையும் அவரின் போதனைகளையும் இந்தியாவிலும் உலகின் ஏனைய பகுதிகளிலும் பரப்பும் பெரும்பணியை மேற்கொண்டனர். இப்பெரும்பணியின் பின்புலமாய் இருந்தவர் சுவாமி விவேகானந்தர். கிறித்துவ சமய பரப்பு நிறுவனங்களின் நிர்வாக கட்டமைப்பை பின்பற்றி விவேகானந்தர் ராமகிருஷ்ண மிஷனை நிறுவினார். இராமகிருஷ்ணா மிஷன் சமய செயல்பாடுகளோடும் மட்டும் தனது பணிகளை நிறுத்தி கொள்ளவில்லை. மக்களுக்கு கல்வியறிவு வழங்குவது, மருத்துவ உதவி, இயற்கை சீற்றங்களின் போது நிவாரணப் பணிகளை மேற்கொள்வது போன்ற சமூக பணிகளிலும் செயலாக்கத்துடன் ஈடுபட்டது. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம். Thank you.